Praise the Lord. Thenkoodu என்ற சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கேட்கிறேன் என்ற தலைப்பிலே உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். தேவனிடம் ஆலோசனை கேட்காமல் செய்யும் செயல் அறிவீனத்தின் உச்சம். ஏசாயா இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது, அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். அவரே ஆலோசனை கர்த்தர். அவரே சரியாய் நடத்துவார். அவரே பாதையை சரியாக்கி நடத்துவார். அவரே நம் கருவை கண்டவர். அவரே நம் வாழ்க்கை படகு சேரும் கரையை கண்டவர். நாம் வீட்டை கட்ட முடியும், அவரே சுகமாய் வாழ வைப்பார். நாம் திருமணம் செய்ய முடியும், அவரே பிள்ளை செல்வம் கொடுப்பார். நாம் ஆஸ்தியை சேர்க்க முடியும், அவரே அதை அனுபவிக்க ஆயுள் கொடுப்பார். நீங்கள் உடைந்தால் உங்களுக்காக கண்ணீர் வடிப்பார். உங்களுக்காக அவர் எல்லாம் செய்து முடிப்பார். நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.